நண்பர்களுக்கு வணக்கம். கலை சொற்கள் நம்ம குரூப் 4 எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, குரூப் 2 எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, இந்த கலை சொற்கள் அப்படின்ற தலைப்பை நம்மளால ஸ்கிப் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? அதுக்காக நம்ம புத்தகத்தில் இருக்கிற எல்லா சொல்லியும் படித்தாச்சு, சிறப்பு தமிழில் இருக்கிற சொல்லியும் படித்தாச்சு. ஆனால் கேள்விகள் அதுலேருந்து அந்த மாதிரியே தெரியல. ஓகேங்களா? நம்ம என்னதான் படிக்கிறது, கலை சொற்கள்ல நம்ம எப்படி ஸ்கோர் பண்றது? நம்ம குரூப் 4 குரூப் 2 EXAM எடுத்தோம்னா தமிழ் ஸ்கோரிங் சப்ஜெக்டா இருக்கிறதால அதுலயும் நம்ம மதிப்பெண் வாங்க வேண்டியது கட்டாயமா இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம அதுலயும் ஸ்கோர் பண்ணாதான் ஜிஎஸ்ல ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணாலும் நம்மளால ஜாபுக்கு போக முடியும். ஸோ இந்த கலை சொற்களை நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குரூப் 4ல எத்தனை கொஸ்டின் வந்து இருந்தது உங்களை கலை சொல்ல எடுத்துக்கிட்டோம்னா, குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும் பொறுத்துக, ஓகேங்களா? பொறுத்துகளை 4 கேள்விகள் வந்து இருந்தது. டைரக்டா ஓகேங்களா, what is வாட்னு ஒரு 10 கேள்விகள். மொத்தமா நம்ம குரூப் 2 குரூப் 4ன்னு எடுத்தோம்னா மொத்தமா 14 கேள்விகள். ஓகேங்களா? பொறுத்துக ஒன்றுத்துலேயே 4 கொஸ்டின்னா கூட 4 பொறுத்துக இருந்தா கூட 16, ஒரு 26 சொற்கள் கிட்ட குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? பொறுத்துகளை 4, டைரக்டா ஒரு 10 கேள்விகள். அடுத்ததான் குரூப் 2. லாஸ்டா அந்த குரூப் 2 எடுத்தோம்னா பொறுத்துகள் 5 கேள்விகள், டைரக்டா ஒரு 7 கேள்விகள், மொத்தமா 12 கேள்விகள் இந்த கலை சொல்ல இருந்து மட்டுமே. ஸோ இந்த டாபிக்கை நம்மளால கண்டிப்பா தவிர்க்க முடியாது. ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு, எங்க இருந்து படிச்சாலும் வரலையே, நம்ம எதை போய் படிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். ஓகேங்களா? அது தப்பு இல்லை, பட் வேற ஆப்ஷனும் இல்லை. நம்ம எல்லாத்தையும் படிச்சாச்சு, சிறப்பு தமிழ் படிச்சாச்சு, புத்தகத்தில் இருக்கிறதும் படிச்சாச்சு. வேற எங்கிருந்து தான் அந்த கலை சொற்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு விர்ச்சுவல் academy. ஓகேங்களா? தமிழ்நாடு விர்ச்சுவல் அகாடமியோட PDF அங்க ஒரு 14 தொகுதியாக இந்த கலை சொற்களை பிரித்து வச்சிருக்கிறாங்க. தொழில்நுட்பத்துக்கு தனியா, புவியியலுக்கு தனியா, சட்டத்துக்கு தனியா, இந்த மாதிரி கலை சொற்களை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. லாஸ்டா நம்ம குரூப் 2க்கு ஒரு நான்மணிக்கடிகை அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தோம். அந்த டெஸ்ட் பேட்ச்ல இருக்கிறவங்களுக்கே நான் இந்த சட்டம், புவியியல் இது சார்ந்தெல்லாம் PDF கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? தமிழ்நாடு விர்ச்சுவல் academy அந்த மெட்டீரியலை வந்து கொடுத்துருந்தேன். பட் அப்போ போதுமான டைம் இல்லை, ஓகேங்களா, யாருக்குமே படிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம குரூப் 4 முடிஞ்சது ஒரு 2 மாசத்துலேயே குரூப் 2 EXAM இருந்தது. ஓகேங்களா? அப்போ நிறைய பேர் அதை படிச்சிருக்க மாட்டீங்க. பட் அதிலிருந்து தான், ஓகேங்களா, கொடுக்கப்பட்ட அந்த பிடிஎஃப்ல இருந்து தான் கேள்விகள் குரூப் 2 எக்ஸாம்ல நிறைய கலை சொற்கள் வந்திருந்தது. ஓகேங்களா? ஸோ அவங்க சோர்ஸ் அங்கிருந்து தான் எடுக்கிறாங்க. ஆனா நம்ம கிட்ட அவங்க வைக்கிற செக் பாயிண்ட், இன்னொரு செக் பாயிண்ட் என்னன்னா, அந்த விர்ச்சுவல் அகாடமியோட புத்தகத்தை நம்மளால அவ்வளவு எளிதா படிக்க முடியாது. ஓகேங்களா? பாருங்க, ஒரு பேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா ஓகேங்களா, ஒரு 62 சொற்கள் இருக்கு. இந்த பக்கம் ஒரு 30, மினிமம் ஒரு 30 30ன்னு வச்சுக்கோங்களேன், ரவுண்டா 60 சொற்கள் இருக்கு. ஒவ்வொரு டாபிக் இப்ப சட்டம்னு எடுத்தோம்னா சட்டம்ல ஒரு 400 பேஜ் கிட்ட இருக்கு. ஓகேங்களா? 400 பேஜ் கிட்ட இருக்கு. ஒரு பேஜ்ல 30 60 சொற்கள்னா 400 பேஜுக்கு என்ன வரும்னு பாருங்க. ஓகேங்களா? 400 பேஜுக்கு எத்தனை சொற்கள்னு வரும் பாருங்க. அப்போ இந்த ஒரே ஒரு டாபிக் இதுல வர ஒரு கொஸ்டினோ ரெண்டு கொஸ்டினோ அட்டன் பண்ண நான் இத்தனை சொற்களை படிக்க வேண்டியது கட்டாயமாயிடுச்சு. ஓகேங்களா? படிச்சுதான் ஆகணும். நமக்கு மார்க் என்னன்னா படிச்சுதான் ஆகணும். பட் படிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம் தான். ஓகேங்களா? ஈஸின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் 2 கொஸ்டினுக்கு வந்து இத்தனை சொற்களோட பொருள்களை படிக்கணுமா அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். பட் நமக்கு மார்க் வாங்கணும். ஓகேங்களா? நம்ம ஒரு 12 கேள்வி 14 கேள்வி கேட்குறாங்கன்னா மினிமம் நான் 7 to 8 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும், கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். ஏன்னா லக்கில் கரெக்ட் ஆகுறது வேற, தெரிஞ்சு ஆன்சர் பண்றது வேற. ஓகேங்களா? நம்மளுக்குலாம் லக்குன்றதே இருக்காது. ஓகேங்களா? எப்போ போய் எழுதினாலும் கரெக்டுன்னு நினைச்சு போடுற ஃப்ளூக்கில் போறது கரெக்டாகவே ஆகாது, எல்லாமே தப்பாக தான் போகும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளோட நிலைமை தான் இப்படி இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணோம், படிச்சுதான் ஆகணும். என்ன பண்ணோம்னா ஒரு நாளைக்கு 10 சொற்களோ 20 சொற்களோ இப்படியே படிச்சு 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 தான் நம்மளால இந்த கேள்விகளுக்கு அட்டன் பண்ண முடியும். கலை சொற்களை நம்ம அட்டன் பண்ணோம்னா வேற வழி இல்லை, கஷ்டப்பட்டு படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டம்தான். பட் இருந்தாலும் அந்த கஷ்டத்தையும் நம்ம ரெகுலரா கன்சிஸ்டன்சியா படிச்சோம்னா நம்ம சொற்களை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஏன் கஷ்டப்பட்டு படிக்கணும்? ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நான் ஒரு 20 சொற்களை தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு 10 சொற்களை தெரிஞ்சுக்கிட்டேன், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு படிப்போம். ஓகேங்களா? எல்லாத்தையும் நம்மளால படிக்க முடியுமான்னு கேட்டோம்னா, சாத்தியமான்னு கேட்டோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேங்களா? 10 டாபிக் இருக்கு, ஒரு புக்கில் இத்தனை பேஜ் இத்தனை சொற்கள்னா அப்போ 10 புத்தகத்துல எத்தனை சொற்கள் இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ கஷ்டம்தான், பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம படிப்போம். ஓகேங்களா? வரப்போகிற எக்ஸாம்ல ஒரு 7-8 கேள்வி என்னால் அட்டன் பண்ண முடிஞ்சா கூட, கரெக்டாக என்னால் ஷுவராக 7-8 கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சா கூட அதுவே பெரிய வெற்றி தான். இன்னும் எக்ஸாமுக்கு ரொம்ப பெரிய கேப் இருக்கு. ஸோ அந்த கேப்ல என்னால் கன்சிஸ்டன்சியாக நான் ஒரு நாளைக்கு 20 சொற்கள் படித்தா கூட அட்லீஸ்ட் ஒரு 2 புக்கு 3 புக்கையாச்சும் நான் முடிக்கிறேன். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு 2 பேஜ் 3 பேஜ் நான் படிக்கிறேன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? 2 பேஜ்னா கூட 120 சொற்கள் போயிடுதுங்களா? சரி, ஒரு பேஜ் வச்சுப்போம். ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் வைக்கிறேன்னா கூட என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு புக்கோ 2 புக்கோ கூட நான் படிச்சு முடிக்கிறேன். ஓகேங்களா? அப்படி நீங்க நினைச்சி நிறைய சொற்களை நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு மனநிலையில நீங்க படிச்சீங்கன்னா மட்டும்தான் இந்த கலை சொற்களை நம்மளால கவர் பண்ண முடியும். இல்லாட்டி நம்ம லக்கை தான் நம்பி இருக்கணும். ஓகேங்களா? நம்மளோட லக்கு நமக்கே தெரியும். ஓகேங்களா? நம்ம எது கை வைக்கிறோமோ அதுதான் தப்பாக தான் போகும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு படிப்போம். ஓகேங்களா? எல்லாத்தையும் படிக்கணும். ஒரு 10 டாபிக் நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. அறிவியல், சட்டம், கல்வி, மேலாண்மை, மருத்துவம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், கணினி. ஓகேங்களா? இது இல்லாமல் வேற ஒன்று சொல்லியிருப்பாங்க, பல்வேறுபட்ட துறைகள்னு குறிப்பிட்டு இருப்பாங்க. ஸோ எங்கிருந்து வேணாலும் கேள்விகள் வரலாம். பட் நமக்கு தெரிஞ்சது என்னன்னா இந்த ஒரு 10 தலைப்புகள். இந்த 10 தலைப்புகள்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சத்தை படிப்போம். ஓகேங்களா? வேற வழி இல்லை. திரும்ப திரும்ப சொல்றது அதேதான், கண்டென்ட் பெருசு, படிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். பட் நமக்கு வேற வழியே இல்லை. நம்ம மார்க் வாங்கணும், லக்கை நம்பாம நான் படிக்கணும், படித்து மார்க் வாங்கணும்னு நம்ம நினச்சோன்னா படித்து தான் ஆகணும். ஒரு மொத்தமாக இதில் ஒரு 14 புக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 14 தொகுதிகள் இருக்குது. அதில் நம்ம குறிப்பிட்டு இந்த தலைப்புகளுக்கு மட்டும் படிக்கணும்னு எடுத்து படித்தா கூட ஓரளவுக்கு நம்மளால் கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு படிப்போம். ஓகேங்களா? வேறு வழி இல்லை. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கலை சொல் அப்படின்ற டாபிக் உண்மையிலே கடினமான ஒரு டாபிக். நம்ம மற்ற எந்த டாபிக் வேணாலும் படிச்சிடலாம். ஓகேங்களா? மனப்பாடம் பண்ணுறது கூட இப்போ நம்ம குறில் நெடில் வேறுபாடு கூட ஓரளவுக்கு குறிப்பிட்ட சொற்கள் தான் சோர்ஸ் இருக்குது. ஸோ அதை கூட நம்ம படித்து முடிச்சிடலாம். ஆனால் இது ரொம்ப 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 கஷ்டம். ஓகேங்களா? அகராதி படிக்கிறதா இருந்தால் கூட ஒரே ஒரு புத்தகம் போதும். ஓகேங்களா? அந்த ஒரு புத்தகம் பெரிய புத்தகம் தான், ஆனால் இதை கம்பேர் பண்ணால் அதுவே சின்னது. ஓகேங்களா? ஸோ கலை சொல்ல பொறுத்த வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? டெய்லி நீங்கள் ஒரு ஹேபிட்டாக ஆக்கிட்டீங்கன்னா, ஒரு 20 சொல் நான் படிக்கிறத ஹேபிட்டாக ஆக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால நிறைய கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? இன்னொரு டவுட் வரலாம், ஷார்ட்கட்லாம் வச்சு படிக்கலாமான்னு. எத்தனை சொல்லுக்கு உங்களால் ஷார்ட்கட் வச்சு படிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. என்னால் ஒரு 10 சொல்லுக்கு ஷார்ட்கட் வைக்க முடியும். அதுக்கு மேலே என்னால் ஷார்ட்கட் வைக்க முடியுமான்னு கேட்டால் வைக்க முடியாது. என்னதான் நான் கதையாக சொன்னாலும் சரி, பாட்டாக பாடினாலும் சரி, அந்த சொற்களை நம்மளால் ஷார்ட்கட் வைக்க முடியாது. ஓகேங்களா? குறிப்பிட்ட சொற்கள் இப்போ ஒரு 10,000 சொற்கள் இருக்குன்னா 10,000 சொற்களுக்கு நம்மளால ஷார்ட்கட் வைக்க முடியுமா? அந்த ஷார்ட்கட்க்கு எத்தனை ஷார்ட்கட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் பாருங்க. ஷார்ட்கட்க்கு ஷார்ட்கட் போட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு சோர்ஸ் இருக்கு. ஸோ யாரும் ஷார்ட்கட் சொல்லி தரேன் ஓகேங்களா இந்த மாதிரி சொன்னால் யாரும் நம்பாதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அப்படி படித்தா மட்டும்தான் இந்த டாபிக்ல கலை சொற்களில் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? இருக்கிற ஒரே ஆப்ஷன் இதுதான். ஏன்னா புக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் படிச்சாச்சு, எது கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடுவோம். சிறப்பு தமிழில் இருக்கிறதையும் படிச்சாச்சு. ஓகேங்களா? ஆனால் ரெண்டுத்துல இருந்துமே கேள்விகள் வர்றதில்லை. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கலை சொற்களில் நீங்கள் ஸ்கோர் பண்ணணும். அடுத்து வரப்போகிற குரூப் 4 எக்ஸாம்லையும் குரூப் 2 எக்ஸாம்லையும் நான் ஸ்கோர் பண்ணணும் ஓகேங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் இந்த புத்தகம்லாம் படிக்க தான் வேணும். நான் இந்த புத்தகத்தெல்லாம் நம்ம டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். ஓகேங்களா? பாருங்க, நிறைய பேஜஸ் இருக்கும், நிறைய சொற்கள் இருக்கும். உங்களால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு படிங்க. ஓகேங்களா? அதுக்காக இந்த டாப்பிக்கை நம்மளால ஸ்கிப் பண்ணிட முடியாது. ஓகேங்களா? எதுவுமே வரல அப்படின்றதுக்காக நம்ம விட்டுட முடியாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பா நம்ம முயற்சி நமக்கு ஏதோ ஒரு விதத்துல கை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ நம்பிக்கையோடு படிங்க. கலை சொற்களை பத்தின கிளாரிட்டி இதுதான். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் நிதர்சனம். ஓகேங்களா? படிச்சிடலாம் முடிச்சிடலாம்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் பொய். ஓகேங்களா? அவ்வளோ சீக்கிரம் நம்மளால இந்த புத்தகத்தை படிச்செல்லாம் முடிக்க முடியாது. அவ்வளோ சொற்களை நம்மளால நினைவு வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ஸோ நம்ம கலை சொற்களே உட்காந்து எக்ஸாம் வரைக்கும் படித்தா கூட இதில் இருக்கிற கலை சொற்களை நம்மளால அவ்வளோ எளிதாக ஞாபகத்தில் வச்சிருக்க முடியாது. ஓகேங்களா? நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சொல்றது அதுதான், முடிஞ்ச அளவுக்கு படிங்க. ஓகேங்களா? நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த டாபிக் கவர் பண்ணா போதும். திருப்தியா நான் இந்த டாப்பிக்கை படிச்சுன்ற திருப்தி உங்களுக்கு கலை சொற்கள்ல வரவே வராது. ஓகேங்களா? ஏன்னா கண்டென்ட்டு அவ்வளோ இருக்கு. உண்மையை புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. கலை சொற்கள்லாம் அவ்வளோ எளிதாக படிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓகேங்களா, சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற போல என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு நான் இத்தனை படிக்கிறேன், கன்சிஸ்டன்சியாக படிக்கணும். 2 நாள் படிச்சுட்டு 4 நாள் விட்டுறக்கூடாது, அதோடு மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? கன்சிஸ்டன்சியாக 2 நாள் 4 நாள்னு வருஷ கணக்கு இந்த அடுத்து வரப்போகிற ஒரு வருஷத்துக்கு நீங்கள் இந்த கலை சொற்களை படித்தா மட்டும்தான் ஓகேங்களா இந்த மார்க்கை நம்மளால வாங்க முடியும். இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப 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 முக்கியம். லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4 கூட ரிசல்ட் வந்துருச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு மார்க்கில் ஓகேங்களா 4000 3000 ரேங்க் இருக்கு. அப்போ ஒரு கொஸ்டினோட வேல்யூ பாருங்க, அந்த பார்டர்ல இருக்கிறவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு 155ல இருக்காங்கன்னா 154ல ஒரு 3000 பேர் இருக்காங்கன்னா அவங்க நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு கொஸ்டின் நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தா நமக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்கும் அப்படின்ற நிலைமைக்கு நம்ம போயிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ லக்கை நம்பி மட்டும் நம்ம இருக்கக்கூடாது, நம்மளால முடிந்த முயற்சியை நம்ம பண்ணணும். அதுக்காக நீங்க கலை சொற்களே முழுக்க முழுக்க உட்காந்து படிக்கணும்னு சொல்ல, உங்களால முடிந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு படிங்க. ஓகேங்களா? நம்ம மற்ற டாப்பிக்கை விட இதுக்கு எஃபோர்ட் போட்டு படித்தால் மட்டும்தான் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். நமக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசமே எங்க இருக்குன்னா இந்த கலை சொற்கள்ல தான் இருக்கும். ஃப்ளூக்ல ஒருத்தர் 2 பேர் கரெக்ட் ஆகலாம், அதுக்குன்னு எல்லாருக்கெல்லாம் கரெக்ட் ஆகிடாது. ஓகேங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு வேலையை வாங்கி தரப்போற கொஸ்டின் இந்த கலை சொற்களாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்பிக்கையோடு படிங்க, முடிந்த அளவுக்கு படிங்க, உங்களால முடிந்த எஃபர்ட்டை போட்டு சின்சியரா கன்சிஸ்டன்சியா படிங்க. அடுத்து வரப்போற எக்ஸாமை கண்டிப்பா கலை சொற்கள்ல 7-8 கொஸ்டின் 10 கொஸ்டின் கூட உங்களுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கலை சொற்களை சார்ந்த ஒரு அனாலிசிஸ் இதுதான். இதனை கொஸ்டின்லாம் தான் வந்திருக்கு, இந்தந்த டாபிக்ல இருந்து தான் கேள்விகள் வந்திருக்கு. நான் புத்தகங்களை டெலகிராம் குரூப்ல அப்டேட் பண்றேன். ஓகேங்களா? வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.